குறை சொல்பவர்களை மதியுங்கள். உங்களுக்கு உள்ள ஒருத்தன் சொல்லிக்கிட்டே இருப்பான். அவன் என்ன சொல்றான் அப்படின்றத காது கொடுத்து கேளுங்க. 1008 பிரச்சனைகள் சொல்வதற்கு காரணமா என்ன அமைஞ்சிருக்குதுன்னு தெரியுமா? கர்மா கிடையாது, வேற ஒரு விஷயம் இங்க இருக்கு. ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறதால நீங்க உங்களை கேவலப்படுத்திக்காதீங்க. கடவுள் உங்களுக்கு இந்த ஒரு டியூட்டியை கொடுத்துருக்காருன்னா அது கடவுளுக்கு செய்யக்கூடிய சேவையா நினைச்சு செய்யுங்க. பெண்களோட பலம் பெண்களுக்கே தெரியல. இதை புரிஞ்சுக்கிட்டா குழப்பமே இருக்காது. இந்த கர்மாவை உங்களால 100% முறியடிக்க முடியும். ஏன் முறியடிக்க முடியலன்னா, இங்க பலவிதமான சிக்கல்களும் சங்கடங்களும் பல மனித ரூபத்துல தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது இந்த மாயை. சோதனைகளை கடப்பது பெரிய கஷ்டம். அது ஏன், எதனால? இந்த விழிப்புணர்வு இருந்துச்சுன்னா இதை கடந்துடலாம், நாம கொடிகட்டி பறக்கலாம். சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, சாய்பாபாவோட குழந்தைங்களா இருக்க ஆரம்பிச்சிட்டா நமக்கு பல விதத்திலையும் சோதனைகள் அப்படின்றது நிறைய இருக்கும். அதை நீங்க முறியடிக்கணும். இது முத பாயிண்ட். அந்த சோதனையை முறியடிக்கிறதுன்றது அவ்வளோ பெரிய சாத்தியம் கிடையாது. நம்ம மனசுல இதுக்கு முன்னாடி எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு சாபத்தை நமக்கு கொடுத்ததோ மறுபடியும் அந்தந்த விஷயங்கள் நமக்கு தொடர்ந்து வரும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த சுகர் பேஷண்ட்டுக்கு ஸ்வீட் சாப்பிட்டா பிரச்சனை வரும்னு தெரிஞ்சும் அந்த ஸ்வீட் சாப்பிடுவாங்க. அந்த டேஸ்ட்டு அப்படின்றது நாக்கு மட்டும்தான், அதுக்கு கீழே தொண்டைக்கு கீழே போனால் எதுவுமே கிடையாது. ஸோ ஃபீவர் அடிக்கும் போது அமிர்தமே நீங்கள் குடிச்சு சாப்பிட்டாலும் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும் சாப்பிட. ஆனால் எல்லாத்துக்கும் அது தெரியும். ஆனாலும் அந்த டேஸ்ட்டு எது வரைக்குன்றதும் தெரிஞ்சும் அதை சாப்பிட்டா பிரச்சனை ஆகும்னு தெரிஞ்சும் அதை சாப்பிடுவாங்க. ஸோ சோதனைகள்ன்றது அது மாதிரி. நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயத்த நாம் செஞ்சிருப்போம், அது மூலமாக நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிருப்போம். இப்போ சாயப்பா கிட்ட வந்ததுக்கப்புறம் வாழ்க்கையை மாற்றணுன்ற எண்ணம் நமக்கு இருக்கும். ஆனாலும் திரும்பி அதுலேயே நம்ம பயணங்கள் செய்வதற்கு உண்டான சோதனைகளும் திரும்ப திரும்ப வரும். ஸோ இதை முறியடிக்கிறது தான் கஷ்டன்ற நான்.
இதை முறியடிக்கணும். ஆனால் இதை முறியடிச்சிடலாமா? 100%. ஏன்னா இதற்கு உண்டான ஒரு விழிப்புணர்வை உங்க மனசுல நீங்க போட்டு விதைச்சிட்டா போதும். அந்த விஷயம் உங்களுக்கு என்னைக்குமே அதை நினைக்கும் போது மறுபடியும் நம்ம பழைய வாழ்க்கை வந்துட்டா என்ன ஆகுன்ற பயம் திரும்ப திரும்ப வரும்போது நமக்கு அந்த சோதனைகளை நம்ம ஈஸியாக கடந்துடலாம். என் வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்கள், சோம்பேறியா இருக்கிறதும் சரி, இல்லை அடுத்தவனை குறை சொல்றதும் சரி, வாய் சவடால் மன்னனாகவும் சரி, எல்லாமே நான் ட்ராவல் பண்ணேன் ஒரு காலத்தில். அதனால நிறைய இழப்புகள், நிறைய இழந்து போக வேண்டிய நிலைமை. பட் இப்போ அந்த மாதிரி சோம்பேறித்தனம் வந்துடுச்சு அப்படின்னா ஒரு வித பயம். ஏன்னா மறுபடியும் பழைய வாழ்க்கைக்கு எவன் போறது? அப்ப நான் என்ன பண்ணுவேன், அதை விட கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கிற மாதிரி என்னோட கவனத்தை நான் மாற்றுவேன். ஸோ மெயின் திங் வந்து கான்சன்ட்ரேஷன். நம்ம எதில் வைக்கிறோம், எதில் ஃபோக்கஸ் பண்ணுறோம், நம்மளோட கான்சன்ட்ரேஷன், நம்மளோட ஃபோக்கஸ், நம்ம ஆக்ஷன்ஸ், இது எல்லாமே சரியா இருக்கா, இல்லை எங்கேயோ ஒன்று மாறி மாறி இருக்கா? நம்ம கோல் பேஸ் பண்ணி தான் எல்லாமே இருக்கா? இப்போ பொறுத்த வரைக்கும் என்னோட கோல் அப்படின்னா கடவுளுக்கு நல்ல ஒரு குழந்தையா வாழ்ந்து போகணும், இவ்வளோதான். புகழடையணும், அதாகணும், இதாகணும், எதுவுமே சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் கிடையாது. என்னென்ன சவால்களை இருக்கோ அத்தனையும் அதை ஏற்றுக்கிட்டு அதை முறியடிச்சு கடவுளோட வழியில நடக்கணுன்றதை மட்டும்தான். அப்ப கடவுளோட வழி அப்படின்றது சாமியாரா போறது மட்டும் இங்க இல்லை, அதை நான் ஒத்துக்கவே மாட்டேன். கடவுளோட வழின்றது நீதியின் படியும் தர்மத்தின் படியும் உன்னுடைய டியூட்டிஸ் என்னவோ அதை நீ யாருக்கும் எந்த கஷ்டத்தையும் கொடுக்காம நீ செஞ்சு சிறப்படையணும், இல்லாதவர்களுக்கு உதவணும். இதெல்லாம் தான் கடவுளோட வழியா இருக்கு. நான் எந்த வேலையை செஞ்சாலும் சரி, அதை நான் என்னைக்குமே குறை சொல்ல மாட்டேன். நிறைய பேரோட வாழ்க்கையில இதெல்லாம் ஒரு வேலைன்னு நீங்க வேற கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு கடவுளோட ஆசீர்வாதம் சுத்தமா போச்சு, சுத்தமா போச்சு. இதெல்லாம் பாவங்கள். ஏன் ஒரு கலெக்டர் உத்தியோகம் தான் உத்தியோகமா? செருப்பு தைக்கிறது உத்தியோகம் கிடையாதா?
அந்த கலெக்டருக்கும் அந்த செருப்பு தேவை தானே. நான் செய்யக்கூடிய தொழில் கடவுள் கொடுத்தது, புனிதமானது, பெற்ற தாய்க்கு சமமானது என்னோட தொழில். இந்த கணக்கில் நீங்க வந்தீங்கன்னா ஆசீர்வதிக்கப்பட்டது. இதெல்லாம் ஒரு தொழிலான சொல்றது ஆசீர்வதிக்கப்படாமலே போயிடும் லாஸ்ட் வரைக்கும். மூட்டை தூக்குனாலும் சரி, செருப்பு தைச்சாலும் சரி, எது செஞ்சாலும் சரி, திருப்தியா மன நிறைவோட, ஒழுக்கத்தோட, நம்பிக்கையோட, கடவுளோட துணையோட நாம வாழணும், வாழ்ந்து சாதிக்கணும். அதற்கு நீங்க தயாரா? தயாருன்னா எல்லா விஷயமும் உங்களுக்காகவே மாறும். பல சரித்திரங்கள் படிச்சவங்களோட வாழ்க்கையில இந்த மாதிரியான கஷ்டங்களை அனுபவிச்சு செய்யக்கூடிய தொழில முழு கவனத்தையும் வச்சு அங்க இருந்து டெவலப் ஆனவங்க தான் ஜாஸ்தி. அதனாலதான் பலர் வாழ்க்கையில தோத்துறாங்க. எதுவா இருக்கட்டும், கடவுள் நமக்காக கொடுக்கப்பட்டது. அந்த தொழில் செய்யறதால எனக்கு வருமானம் வருது, அந்த வருமானம் என்னுடைய குடும்பத்தை காப்பாத்துது. ஒருவேளை அந்த வருமானம் வரல, அந்த தொழில் இல்லைன்னா பட்டினி கடந்து சாகணும். அப்போ என்னோட வருமானம் 3 வேளை என்னோட வயித்தை ரொப்புதோ இல்லையோ தெரியாது, ஆனா ஒரு வேளையாவது நான் சாப்பிட்றேன், அதுக்காக கடவுளுக்கு நன்றி, நான் செய்யற தொழிலுக்கு நன்றி. எந்த டெடிகேஷன்ஸ் எத்தனை பேருக்கு இருக்குது? இங்க நிறைய பேர் ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கேன், ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கேன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப அது அவமானமா நினைக்கிறீங்க. எனக்கு வந்திருக்கக்கூடிய நிறைய மெசேஜஸ் அப்படிதான். நான் படிச்சிருந்தா, நான் சம்பாதிச்சிருந்தா என்னை மதிச்சிருப்பாங்க. நான் படிக்கல, சம்பாதிக்கல, அதனால என்னை மதிக்கல. நான் ஒரு விஷயத்த நல்லா சொல்றேன், கேட்டுக்கோங்க. நம்மளை நாம மதிக்கலைன்னா மற்றவங்க மதிக்க மாட்டாங்க. அதே போல ஹவுஸ் ஒய்ஃபுங்களுக்கு தெளிவாக ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க இல்லைன்னா அத்தனை பேரும் வயிற்றுக்கு சோறு இல்லாம முடிஞ்சிருவாங்க. ஒருவேளை ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டா அங்கேயும் முடிஞ்சிருவாங்க. ஹோட்டல் சாப்பாட்டை தொடர்ந்து ஒரு 3 மாசம் 4 மாசம் சாப்பிட்டு பாருங்களேன், என்ன ஆகும்னு. அவனுங்க கரெக்டாக, சாரி, அவங்க எனக்கு யாரையும் அவன் சொல்லக்கூடாது, அவங்க கரெக்டாக வந்து எல்லாமே ஃபுட்டு ப்ராப்பராக ஹெல்த்தியாக செஞ்சிடறாங்களே என்ன. அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும், அதாவது ஹோட்டலுக்கு பொறுத்த வரைக்கும் டேஸ்ட் ரொம்ப முக்கியம். ஆரோக்கியத்தில் தூக்கி குப்பையில் போடுப்பா. டேஸ்டாக இருக்கா, டேஸ்ட்டு தான் நம்ம கடையில் சாப்பிட்றோம். தொடர்ந்து 3 நாள் சாப்பிட்டா 4வது நாள் சொல்கிறேன், எந்த நேரத்தில் எப்போ வயிற்ற கலக்கணும்னு தெரியாது. தலை வலிக்கும், தலை சுத்தம். இன்னும் சொல்லணும்னா தலை சுத்தம்.
ஏன்னா நம்ம சாப்பிட்ற எண்ணெயில் அவ்வளோ கலோரிஸ் இருக்கு. திரும்பி திரும்பி அந்த எண்ணெய் யூஸ் ஆகும்போது பாய்சன், பாயாசம் இல்லை பாய்சன். அப்போ யோசிச்சு பாருங்க, அப்போ நீங்கள் இருக்கிறதால தான், அது ஹவுஸ் ஒய்ஃப் அவங்க இருக்கிறதால தான் ஒரு ஆரோக்கியமான சாப்பாடை சாப்பிட்டுட்டு குறை சொல்றதுக்கு கூட ஒரு தெம்பு வேணும்ல. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள சொல்கிறேன், உங்கள் கணவர் உங்களை குறை சொல்கிறாரு, அவருக்கு கூட தெம்பு வேணும். நீங்கள் போடுற சாப்பாடு தான் அவர் சாப்பிட்டுட்டு உங்களை குறை சொல்கிறாரு. சாப்பாடு செய்ய மாட்டேன்னு ஒரு வாரம் ஸ்ட்ரைக் பண்ணி பாருங்க என்ன நடக்குதுன்னு. மனுஷன் எது இல்லாமல் கூட இருந்துருவான், ஆனால் சாப்பாடு இல்லைன்னா இருக்க மாட்டான். உணவு இல்லைன்னா அவனோட வெறி உச்சகட்டத்துக்கு போயிடும். அப்போ அந்த மனுஷன் மிருகமாகாம இருக்கிறதுக்கு நீங்க வயிறு நிறைய சாப்பாடு போடுறீங்களே, அப்ப நீங்க தெய்வத்துக்கு சமம் தானே, தெய்வத்துக்கு சமம் தானே. இப்பயும் சொல்றேனே, பெண்கள் மேல நான் வச்சிருக்கக்கூடிய ஒரு பக்தின்றது கிட்டத்தட்ட கடவுளுக்கு சமமானது. பெண்கள் மேல மரியாதையும் ஜாஸ்தி, பக்தியும் ஜாஸ்தி. ஏன்னா அவங்க இல்லைன்னா எதுவுமே கிடையாது. அதாவது என்னதான் ஒரு பயங்கரமான ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்ல ஒரு குக்கா, ஒரு ஜென்னு, ஒரு ஆம்பளை வேலை பார்த்தாலும் வீட்டுக்கு வந்து தான் பொண்டாட்டி கையால் சாப்பிட்டு தூங்குறது தான் அவரோட பொழப்பா இருக்கும். ரைட்டா? ஸோ ஒரு வீட்டை நிர்வகிக்கிறதே பெண்கள் தான். அதுவும் ஹவுஸ் ஒய்ஃப் ப்ளஸ் ஒர்க்கிங். உண்மையிலே சொல்கிறேன், அவங்களெல்லாம் கிரேட்டுங்க. இந்த ரெண்டு விஷயம் ஒரு பெண்ணால் முடியுதுன்னா it's very great. ரொம்ப கஷ்டம். ஒரு இடத்துக்கு வேலைக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய சவால்களை சமாளித்து வீட்டையும் பார்த்து ஆஃபீஸையும் பார்த்து அதுக்கப்புறம் மாத டியூ இன்ஸ்டால்மெண்ட்டு அது இது நினச்சி பார்க்க கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒர்க் பண்ணக்கூடிய உமன்ஸ் கூட எப்படா நமக்கு வந்து இந்த ஜாபை குவிட் பண்ணுவோம், வீட்டில் உட்காந்து சந்தோஷமாக இருப்போம், அவங்களோட தாட்ஸ். ஸோ பெண்களுக்கு அவ்வளோ மரியாதை நான் கொடுக்கறதுக்கு காரணமே அவங்க இல்லைன்னா எதுவுமே கிடையாது. அதனால உங்களை குறை சொல்றக்கூடிய இடத்துல அவங்க குறை சொல்றதால நீங்க தகுதி இல்லாதவர்கள்னு நினைச்சுக்காதீங்க. இன்னமும் உங்க செயல்களை இன்னமும் புனிதப்படுத்துங்க. நான் எவ்வளவோ சமைக்கிறேன், என்னமோ பண்றேன், ஆனா குறை சொல்லிட்டு தானே. யா ரைட், குறை சொல்றது பாம்புன்னா கொத்துனா அமுதமா வரும், விஷம் தானே வரும், அதனோட இயல்பு.
ஸோ எல்லாமே இயல்புத்தன்மை தான். அதுக்காக வந்து குறை சொல்கிறாங்கன்னா பாம்பு கொடிய விஷம் அப்படி சொல்லலை, அவர் அப்படிதான் சொல்லுவார். ஓகே, ஜஸ்ட் லீவ் it, அவ்வளோதான், டேக் it easy. So முகத்தை அப்படியே ரொம்ப இறுக்கி வச்சுக்கிட்டோன்னா நம்ம அழகே கெட்டு போயிடும். நல்லா பாருங்களேன், கோவத்தோட உங்கள் ஃபேஸை கண்ணாடியில் போய் பாருங்க, உங்களுக்கே பயமாக இருக்கும், நான் இவ்வளோ மோசமாக இருக்கேனா அப்படின்னு. கொஞ்சம் ஸ்மைல் பண்ணி பாருங்க, ஒரு தெய்வத்தோட சாயல் நிச்சயமாக தெரியுது தானே? கண்டிப்பாக தெரியும். அப்போ எந்த விஷயத்தையும் யாரையும் குறை சொல்லக்கூடாது. யாராவது குறை சொன்னாங்கன்னா கூட உண்மை இருந்தால் திருத்திக்கோங்க. இல்லை அவங்களுக்கு உங்களை குறை சொல்றதால அவங்க மகா திருப்தி அடைகிறாங்கன்னா சந்தோஷமா அவங்க உங்க மூலமா அந்த சந்தோஷம் கிடைக்குதுன்னு சொல்லி கடவுளுக்கு நன்றிகள் செலுத்துங்க. ஏன் ரொம்ப நல்லவனா இருந்தா வாழ முடியாதோ? இப்படி வர பெரிய லாஜிக்கை கிளப்பிட்டாங்க. ரொம்ப நல்லவனா இருக்காத, தூங்கும் போது கூட கால் ஆட்டிட்டே தூங்கு. இதெல்லாம் ஒரு இத்து போன வார்த்தைகள். ரொம்ப நல்லவனா இருக்காதுன்னா அப்ப ரொம்ப கெட்டவனா இருக்கலாமா? இல்ல பாதி நல்லவன் பாதி கெட்டவனா இருக்கலாமா? எனக்கு மனுஷங்க பாதி நல்லவன் பாதி கெட்டவனா இருக்கும்போது ஒரு ஸ்டேஜில் கெட்டவனோட சாயல்லே அந்த மனுஷன் மாறி போறான். அதனாலதான் சொல்றேன், உலகம் என்னமோ சொல்லிட்டு போகுது, ஆனா கடவுள் என்ன சொல்றாரு அதுதான் நமக்கு தேவை. அதாவது உலகம் மாறினாலும் கடவுள் மாற மாட்டாரு, மனிதர்கள் மாறினாலும் கடவுள் மாற மாட்டாரு. எப்படி வந்து சூரியன் மாத்தி உதிக்காதோ, எப்படி வானம் பூமி ஆகாதோ, பூமி எப்படி வானம் ஆகாதோ, அதே போல கடவுளும் தன் தன்மையில இருந்து மாற மாட்டார் என்ற விஷயத்தை நீங்க தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. அப்ப கடவுளோட குழந்தையா இருக்கக்கூடிய நாமளும் நம்ம தன்மையை மாத்திக்கலாமா என்ன சொல்லுங்க? மாத்திக்கலாமா? மாத்தும் போது ரொம்ப பயங்கரமா ஆக்ரோஷமா தான் இருப்போம். அப்படி இப்படி அது இதுன்னு சொல்லி என்னமோ எல்லாமே கிடைக்கிற மாதிரி இருக்கும், பெருசா ஒரு சாதிச்ச மாதிரி இருப்போம், வரவங்களுக்கெல்லாம் பதிலடி பயங்கரமா கொடுப்போம். உங்களுக்குள்ள ஒரு இது பத்தியா, முன்ன இருக்கும்போது எப்படி இருந்தாங்க, இப்ப நான் பேசும்போது எப்படி ஆயிட்டாங்க பத்தியா, இவங்களுக்கெல்லாம் இப்படி சரியான பதிலடி கொடுத்தாதான் இவங்களாம் திருந்துவாங்கன்னு சொல்லி நாம மோசமான ஒரு லைஃப்பை லீட் பண்ணுவோம். மாறும்போது எல்லாமே நல்லதான் இருக்கும். ஆனா அந்த மாற்றம் நிரந்தரமாகும் போது தான் வலி கொடுக்கும். அப்போ அப்படி இருந்தாலும் பிரச்சனை அப்படின்னும் போது இப்போ அதை விட மோசமா பிரச்சனைகள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஸோ வெறுப்பு வாழ்க்கை வாழ்க்கையையே அழிச்சிடும். ஒரு இயல்பான நிலையில நம்ம இருக்கலாம். ஒரு இயல்பான மனநிலையில நம்ம இருந்து இந்த உலகத்தை பார்க்கும்போது தான் நம்ம வாழ்க்கை எப்படிப்பட்டது, கடவுள் நமக்கு எந்த மாதிரியான வாழ்க்கையை கொடுக்க முயற்சி செய்கிறாரு, அதற்காக அவர் எவ்வளோ கர்மாக்களை நம்ம கிட்ட இருந்து குறைக்கிறாரு, எவ்வளோ நல்ல விஷயங்களை நம்மளை செய்ய வைக்கிறாரு. வாழ்க்கையை பற்றி புரிவதற்கு பல அனுபவத்தை நம்ம மூலமாகவும் ஏற்படுத்துறாரு, இல்லை பிறர் மூலமாகவும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. இதை எல்லாத்தையும் நம்ம யோசிக்காம நம்ம எல்லாத்தையும் தள்ளி தள்ளி வைக்கிறோம். இல்லை போ, எனக்கு இல்லை, எனக்கு இல்லை, எனக்கு இல்லைன்னு. கடவுள் திருப்பி உனக்கு தான், உனக்கு தான், உனக்கு தான் சொல்றாரு. திரும்பியும் எனக்கு இல்லை. இப்படிதான் நடக்குது லைஃப்ல. கடைசியில் ஒரு பர்டிகுலர் ஏஜுக்கு மேலே வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு ஃபீல் ஆகுது, நம்ம நிறைய தப்பு பண்ணிட்டோம் வாழ்க்கையில, பல தப்பு பண்ணிட்டோம். இந்த அறிவு அப்ப இருந்திருந்துச்சுன்னா இந்நேரம் என்னை யாராலையும் பிடிச்சிருக்க முடியாது, அந்த அளவுக்கு நான் வாழ்ந்திருப்பேன் அப்படின்னு நாம ஒரு காலத்துல நினைக்க ஆரம்பிக்கும் போதுதான் வேதனையா இருக்குது. எப்போ நினைக்கிறோம்? ஆஃப்டர் 70ஸ்ல இல்லை ஆஃப்டர் 60ஸ்ல, 40லேருந்து 50 வரைக்கும் எப்படியோ கடந்து போறோம். அதுக்கு மேலதான், அதாவது 40-50 வயசு வரைக்கும் நம்ம கூட பிறந்தவங்கெல்லாம் இருப்பாங்க, அப்படியே ஜாலியாக போகும். 60 தாண்டினதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த உலகத்தை விட்டு போவாங்க நம்ம சொந்தம், நம்ம கூட பிறந்தவங்க. அப்போதான் ஒரு வெறுமை வரும். வெறுமை வரும்போது தான் நம்ம கைவிட்ட மாதிரி, அதாவது மற்ற மனுஷங்க நம்ம கைவிட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். தனியாக நிற்கும் போது தான் ஞானமே பிறக்குதுன்னு சொல்கிறாங்கல்ல, அது இங்கே தான். ஆனால் நான் இப்போ என்ன சொல்கிறேன், எல்லாரும் இருக்கும்போதே ஞானம் பாட்டுக்கு பிறக்கட்டுமே, சரியான முடிவு எடுக்கலாமே, துரதிருஷ்டமான வாழ்க்கையை வாழ வேண்டாமே. நம்ம வாழ்க்கை அதிர்ஷ்டம் நிறைஞ்சது தானே, நம்ம அதிர்ஷ்டசாலி தானே. கடவுளோட குழந்தையா இருக்கிறவங்க அதிர்ஷ்டசாலி இல்லாமல் துரதிர்ஷ்டசாலியா என்ன? So we are lucky. ஏன்னா நம்ம சாயப்பாவோட அன்பு செல்ல குழந்தைகள்.
ஸோ எல்லாருக்கிட்டையும் காட்டக்கூடிய அந்த இரக்கம், கருணை மேலும் மேலும் வளரணும், குறையாம பார்த்துக்கணும். ஒன்று வளரணும், இல்லைன்னா குறையாம பார்த்துக்கணும். ஒரு மனுஷங்கிட்ட கூட வெறுப்பு வந்துடுச்சுன்னா அந்த வெறுப்பு எப்படின்னா, ஒரு பெரிய காடு, அந்த காட்டை அழிக்க ஒரே ஒரு தீக்குச்சி போதும். ஒரு பெரிய காடு தான், அவ்வளோ பெரிய காட்டை அழிக்க முடியாதுன்னு ஒன்றுமே கிடையாது. ஒரே ஒரு தீக்குச்சி அப்படியே கொளுத்தி போட்ட போதும், காடு முடிஞ்சிடும். ஒரு சின்ன தீ பெரிய தீயா மாறுது. ஒரு சின்ன வெறுப்பு பெரிய வெறுப்பா மாறுது. ரைட்டா? பெரிய வெறுப்பா மாறுது. இந்த பெரிய வெறுப்பா மாறும்போது லைஃப்ல எந்த விஷயத்திலையும் ஈடுபாடு இல்லாம போகும். எதை பண்ணாலும் ஒரு மாதிரி சலிப்பு. எட்டக்கூடிய தூரத்தில் வெற்றி இருந்தும் எட்ட முடியாத தோல்வியை நம்ம தொட்டுக்கிட்டு இருப்போம். இந்த பாயிண்ட் கொஞ்சம் கமெண்ட் பண்றீங்களா? ஏன்னா எல்லாருக்கும் மனசுல பதியணும். எட்டுற தூரத்துல இருக்கக்கூடிய வெற்றியை தொடாம எட்ட முடியாத அளவுல இருக்கக்கூடிய தோல்வியை தொட்டு தோல்வியில வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இங்க வெற்றி பெறுவது சாத்தியமே இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா என்ன? ஏன் சாத்தியம் இல்லை? எங்கேயாவது பெரிய யூனிவர்சிட்டியில போய் படிச்சுட்டு அதுக்கப்புறம் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணணுமா? உங்க மனசு தான் யூனிவர்சிட்டி. இருக்கல, it's a world number 1 university. எங்க இருக்குதுன்னு கூகுளில் சர்ச் பண்ணாதீங்க, உங்களுக்கு உள்ள சர்ச் பண்ணுங்க. அந்த யூனிவர்சிட்டி உங்களுடைய விஷுவலில் வந்து நிற்கும். அது உங்களுக்கு நிறைய டீச் பண்ணும். ஸ்டெப் 1 என்ன பண்ணணும், ஸ்டெப் 2 என்ன பண்ணணும், ஸ்டெப் 3 என்ன பண்ணணும், what next, என்ன ஃபைனல், எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய ஒரு கூகுள் இருக்கானே அவன் சொல்லிக் கொடுப்பான். வெளியில இருக்கக்கூடிய கூகுள், ஒரு தடவை மேப் போட்டு போகிறோம், ரொம்ப அர்ஜென்சி, நம்ம சரியான நேரத்துக்கு போக முடியாமல் இப்போ வரைக்கும் படாத பாடுபட்டுட்டு இருக்கோம். ஒரு 10, 10:15க்கு ஒரு ஸ்பாட்டில் இருக்கணும், ஒரு கவர்மெண்ட்டு ஒரு அஃபிஷியலாக ஒரு ஒர்க்கு, நமக்கு டோக்கன் என்னவோ 10:15, நம்ம கரெக்டாக பிளான் பண்ணோம், 30 மினிட்ஸில் ரீச் ஆகிடுவோம்னு சொல்லி கூகுளில் வந்து போட்டிருக்குது. சரி, 30 மினிட்ஸ் அப்படின்னா 10:15ன்னா 9:45க்கு நம்ம கிளம்பணும் அப்படின்னு எக்ஸாக்ட்லி 9:45க்கு ஷார்ப்பாக கிளம்பணும். 30 மினிட்ஸ் தானே. அவன் போகிற ஸ்பீடு வந்து 60ல் போனால் 30 மினிட்ஸ், நம்ம கொஞ்சம் 80ஸில் போனால் கொஞ்சம் ஓகே, ஒரு 10 நிமிஷம். எந்த கால்குலேஷன் பண்ணி கூகுள் மேப் கிட்ட போய் அசிஸ்டண்ட்டில் போய் கேட்டால் keep right, keep left, right left, right left காட்டுது.
நாங்களும் போகிறோம். திடீர்னு பார்த்தா மெயின் ரோட்டில் இருந்து ரைட்டில் திரும்புது. நான் விஷ்ணுகிட்ட சொன்னேன், என்னமோ தப்பு இல்லைன்னு. இல்லை இல்லை, I think this short cut, அந்த ரூட்டில் போனோம். ஆனால் அவருக்கும் தெரியாது ரூட்டு. அவருக்கு என்னென்னா, அவர் கூகுளை முழுசாக நம்புறாரு. நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிற கூகுள் சொல்கிறான், எப்போ கொஞ்சம் பார்த்துப்ப, இவ்வளோ தூரம் மெயின் ரோட்டில் போனோம், கவர்மெண்ட் ஆஃபீஸ் எங்கேயும் வில்லேஜ்குள்ளேயா இருக்கும்னு. உடனே அதுக்கும் அவர் சொன்னார், இல்லை இது நகராட்சி சம்மந்தப்பட்டதுன்றதால அது ஊருக்குள்ளே தான் இருக்குன்னாரு. சரி ஓகே, அப்போ நம்ம மேப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு கூகுள் மேப்பையே ஃபாலோ பண்ணோம். அது லெஃப்ட் போகுது, ரைட்டு போகுது, லெஃப்ட் போகுது, ரைட்டு போகுது. கடைசியில் பார்த்தா ஒரு முட்டு சந்து, முட்டு சந்துக்கு பக்கத்தில் பார்த்தா ஒரு பெரிய கிணறு. இப்போ எங்கப்பா கவர்மெண்ட் ஆஃபீஸ்னா அதான் தெரில அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ரிவர்ஸ் வந்து மறுபடியும் அங்கே இருக்கிற ஊரில் இருக்கிறவங்க கிட்ட வந்து எங்கெங்கே இருக்குது அந்த ஆஃபீஸ் அப்படின்னா, இல்லைங்க நல்ல மனுஷங்க, ஆனால் அந்த ஊரில் பொறுத்த வரைக்கும் எக்ஸலண்ட்டு, 2 காலேஜ் பசங்க. ப்ரோ கொஞ்சம் எங்கே ப்ரோ அப்படின்னா, அண்ணா வாங்கண்ணா நான் கூட்டு போகிறேன் அப்படின்னு கரெக்டாக வந்து, அண்ணா இதாண்ணா, எங்க எங்களுக்காகவும் வந்தீங்க? ஆமாண்ணா. ரொம்ப ரொம்ப வண்டியை விட்டு இறங்கி ரொம்ப thanks bro அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொன்னோம். என்னென்னா கூகுள் மேப் அப்படி தான் போகும், முட்டு சந்தில் போய் நிறுத்திடும். அப்போது நமக்குள்ளே இருக்கக்கூடிய மேப்பு கரெக்டாக சொல்லுவோம். அப்போ என் மேப்பு கரெக்டாக சொன்னானா இல்லையா, தம்பி இது தப்பு ரூட்டு எங்கேயோ போகிறோம், ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு காரை ஓட்ட சொல்லுது, தப்பு வேண்டாம் அப்படின்னா, இல்லை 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 கூகுள் மேப்லாம் கரெக்டாக தான் இருக்கும். மோஸ்ட்லி நம்மளுடைய இன்னர் சேஸ்ன்னு ஒன்று இருக்குது, அதை நம்ம உள்ளுக்குள்ளே ஒன்று சொல்லும், அதை நம்ம ஸ்டாப் பண்ணியே பழகிடுச்சு. அப்போ தோத்து போனதுக்கு அப்புறம் தான் அப்பயே சொல்லிச்சுடா எனக்கு, அப்பயே சொல்லிச்சு, நான் செய்யாம மட்டும் தப்பா போச்சுன்னு இப்போ சொல்லுவோம். அந்த இன்னர் சேஸ் வந்து என்னைக்கு ஸ்டாப் ஆகுதோ அன்னைக்கு எல்லாமே போச்சு. என்ன சேஸ் சொல்லல, எனக்கு அப்பயே தோணுச்சுன்னு ஒன்று சொல்கிறோம்ல, அதுதான் இன்னர் சேஸ். நம்ம உள்ளுக்குள்ள, அதான் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய கூகுள். உள்ள அவன் சொல்லுவான், டேய் தப்பு தப்பா போறேடா, இங்கே ஓட்டாதடா, முட்டு சந்துடா, நீ போய் வேண்டிய கரெக்டாக 10:15 போய் 10:40க்கு போனோம். உங்களுக்கு தான் தெரியுமே கவர்மெண்ட் ஆஃபீஸ் எப்படி இருக்குன்னு. நம்மளை ஒரு கம்பளி பூச்சை பார்க்குற மாதிரி பார்த்தாங்க. என்னப்பா இப்போ தான் வரீங்களா சார்? ஏப்பா இதை வந்து ஏன்ப்பா அவர் நமக்கு மேலே சொல்கிறாரு, ஏன்ப்பா நீ கூகுள் மேப்லாம் போட்டு சொல்கிற, 4 பேர்கிட்ட கேட்டால் சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஏதோ அவர் கொஞ்சம், அதான் சொல்கிறேன், சாய்பாபாவோட குழந்தைகளுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு சொல்கிற மாதிரி கொஞ்சம் முகத்தை சிரிச்சார். ஏன்னா எங்களுக்கு முன்னாடி ஒருத்தக்கிட்ட போகும்போது ஒரு மாதிரி இல்லை இல்லை போ போ, ஆகாது ஆகாது ஆகாது, எல்லாம் முடிச்சிடும் முடிச்சிடும். நான் தான் சொல்லிட்டேன், என்னடா இவர் இப்படி முசுடா இருக்காரு, ஐயோ நம்ம வேற அன்பா வேற இருக்கணுமேடா அப்படின்னு சொல்லி. சரி, நமக்கு தான் என்றைக்குமே கொஞ்சம் பேசக்கூடாதுல்ல. நம்ம என்ன அன்பே சார் என்ன சொல்கிறோமோ அதை நான் ஃபாலோ பண்ணணும்ல, இல்லாட்டி எனக்கு மதிப்பு இல்லாமல் போயிடும். எனக்கே நான் ஒரு விஷயத்தை செய்யலைன்னா எனக்கே நான் மதிக்க மாட்டேன், மற்றவங்க மதிக்கணுன்றதுக்காக நான் ஃபீல் பண்ணல.
இப்போ நான் வந்து இங்கே ஒரு கோவக்காரனாக இருந்துட்டு உங்கள் முன்னாடி அன்பாக இருங்கன்னு சொன்னால் அது என்னை விட ஒரு உலகத்தில் மகா லூஸ் இருக்காது. அப்போ ஓகே கண்ட்ரோல் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு போன உடனே, சார் என்ன சார், என்னப்பா இவ்வளோ லேட், போப்பா நீங்கள் நெக்ஸ்ட் டைம். சார் கூகுள் மேப்பை போட்டு வந்த சார், முட்டு சந்து சார், பெரிய கிணத்துக்குள்ளே போயிடுச்சு. பார்த்தோன்னே டக்குன்னு சிரிச்சிட்டார். நம்ம ஃபீலிங்கை தான் சொல்கிறோம், அவர் சிரிச்சிட்டாரு. அது என்ன தம்பி நீங்கள் இப்படி இருக்கிறீங்க, அதிகமாக படித்தாவே நம்ம என்னமோ 10-15 டிகிரி படித்த மாதிரி அதிகமாக படித்தாவே இப்படி தான்ப்பா அப்படின்னாரு. சார் நான் ஜஸ்ட்டு ஒரு MCom தான் சார் பண்ணேன் அப்படின்னு. ஏன்னா அவர் நம்ம நினச்சிடக்கூடாதுல்ல, நம்ம 4-5 டிகிரி எல்லாம் பண்ணிட்டோம். சொல்லிட்டு, இல்லை தம்பி இந்த மாதிரி உங்கள் 4 பேர்கிட்ட கேளுங்க தம்பி, இங்கெல்லாம் வந்து மாட்டிக்காதீங்க, நீங்கள் நிறைய பேர் இப்படி தான் வந்து மேப்பை போட்டு வராங்க, அது என்ன ஆச்சுன்னு தெரியல, லொக்கேஷன் காட்ட மாட்டேங்குது அப்படின்னு. ஸோ என்ன சொல்கிறேன்னா, நமக்குள்ள ஒரு விஷயம் நடக்கும், அவன் கரெக்டாக சொல்லுவான், அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னு இங்கே என்ன சொல்லுதுன்னு சொல்லுவார் தெரியுமா, ஏதோ ஒரு ஆக்டர் ஒன்று, அது மாதிரி இங்கே என்ன சொல்லுதோ அதுக்கு நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுறீங்களோ இல்லை அதை அக்செப்ட் பண்ணுறீங்களோ, அது என்ன சொல்லுதுன்னு கொஞ்சம் கேளுங்களேன். அது சொன்னதுக்கப்புறம் முடிவெடுங்களேன், என்ன பிரச்சனை வந்துட போகுது. So there is a no problem. ஓகேவா? நாம தான் ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணுறோம். நிறைய பிரச்சனைகள் வந்து 1-2 பிரச்சனைகள் தான் உங்கள் வாழ்க்கையில் கர்மா பேஸ்டில் இருக்குது. ஆனால் அதை ஊதி ஊதி பெருசாக்கி பல பிரச்சனைகளை உருவாக்கிட்டோம். ஃபைனலாக அந்த குரங்கு கதை சொல்லி முடிச்சிடுறேன். ஒரு குரங்கு என்ன பண்ணும், தனக்கு ஒரு சின்ன புண்ணு வந்துருச்சுன்னா அந்த புண்ணை நோண்டும். அதை நோண்டி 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 பெருசாக்கும். கடைசியில் பார்த்தா உடம்பு ஃபுல்லாக புண்ணாகி அந்த குரங்கு கடைசியில் செத்தே போயிடும். ஸோ அது மாதிரி ஒரே 1 இல்லை 2 இல்லை 3 இல்லை ஒரு 4 இல்லை 5ன்னு வச்சுக்கலாம். இந்த 5 தான் உங்களோட கர்மா பேஸ்டாக ஒரு ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஆனால் இதை நீங்கள் சரியாக ஹேண்டில் பண்ணாமல் 10 பேர்கிட்ட சொல்லி அந்த 10 பேர் சொல்லக்கூடிய வழியை ஃபாலோ பண்ணி அதில் அத்தனையும் ஃபெயிலியர் ஆகி அந்த 10 100 ஆகி 100 1000 ஆகி, இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், எனக்கு 1008 பிரச்சனை இருக்கட்டும், அதில் கூட நியூமராலஜி நம்மால் கொண்டு வந்துட்டோம். 1008னா 1 + 8 9. எனக்கு 1008 பிரச்சனை இருக்குது, எனக்கு 108 பிரச்சனை இருக்குது. 108 சொல்கிறதுல என்ன, 1008 பிரச்சனை சொல்கிறாங்க அதிகமாக. ஸோ இது எதுவுமே உண்மை கிடையாது. நமக்குன்னு மைண்டை ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக நீங்கள் ஒரு விஷயத்த செஞ்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நல்லா நடக்க போகுது. ஸோ நம்ம லைஃப்பில் இனி செய்ய வேண்டிய விஷயங்களை கரெக்டாக ப்ராப்பராக செஞ்சு நாம் யாருன்னு காட்டுவோம்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.